Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வளரும் ஆண் பெண் குழந்தைங்களுக்கு சூப்பராக நல்லா ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாருமே இந்த ட்ரிங்க்ஸை சாப்பிட்லாங்க. ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் திணை அரிசி பார்த்திங்கன்னா 100 கிராம் சேர்த்துட்டுருக்கிறேன். சாமை அரிசி 100 கிராம் சேர்த்துருக்கேன். நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா சிம்மிலே வச்சு நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த சாமை அரிசியும் திணை அரிசியும் நல்லா ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வர வரைக்கும் கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம ஒரு துணியில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவு கொள்ளு, 100 கிராம் அளவு கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, நல்லா சத்தானது. அதையும் பார்த்திங்கன்னா நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு வர்ற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு காராமணி 100 கிராம் எடுத்திருக்கேன். சோயா பீன்ஸு 100 கிராம் எடுத்திருக்கேன். இது கூடவே வெள்ளை காராமணி 100 கிராம். எல்லாத்தையுமே சேர்த்து கை பொறுக்கிற அளவு சூடு சிம்லே வச்சு பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்துக்கு ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு வறுத்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பரிசி 250 கிராம் எடுத்திருக்கேன். ராகி கேப்பை பார்த்திங்கன்னா 250 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி புடச்சி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டையும் புடச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு, இதையும் பார்த்திங்கன்னா நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு வரணும். நல்லா இந்த லேசாக பொரிஞ்சு வர்றது பார்த்திங்களா, இதுதான் சரியான பக்குவம். இதையும் கொட்டி ஆற வச்சுக்கலாம். தானியங்கள்லே முதன்மையான தானியம் சிறுதானியம்னா நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது பார்த்திங்கன்னா ராகி தான். ஸோ ராகிலெல்லாம் பார்த்திங்கன்னா விலை கம்மி, ஆனால் சத்துக்கள் அவ்வளோ இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கோதுமையும் ஜவ்வரிசியும். கோதுமை 100 கிராம், ஜவ்வரிசி 100 கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் சம்பா கோதுமை வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். அந்த 50 கிராம் அளவு சம்பா கோதுமையும் சேர்த்துட்டு நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு, மூணுமே கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு துணியில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். வெள்ளைச்சோளம் 250 கிராம் எடுத்திருக்கேன். அதையுமே பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். மக்காச்சோளம் 250 கிராம் எடுத்திருக்கேன். இந்த மக்காச்சோளம் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால சிம்லே வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய தானியங்கள்லாம் பார்த்திங்கன்னா சிம்லே வச்சு வறுத்துட்டிங்கன்னா நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஆற வச்சு எடுத்துக்கலாம். ராஜ்மா பீன்ஸு, பச்சை பட்டாணி ரெண்டுமே பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை 100 கிராம் எடுத்துருக்கிறேன். பச்சைப்பயிறு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 33 சிறுதானியங்கள் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் குதிரைவாளியும் பார்த்திங்கன்னா வரகரிசியும் நான் வறுக்கிறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு புழுங்கல் அரிசி ரெகுலராக நம்ம சாப்பாடுக்கு செய்வோம்னா அந்த புழுங்கல் அரிசி 100 கிராம் எடுத்திருக்கேன். தானியங்கள்லாம் வறுக்கையிலே பார்த்திங்கன்னா சுக்கையும் கூட சேர்த்து வறுத்துடலாம். ஏன்னா சுக்கு மட்டும் தனியாக வறுபடாது. அதனால் தானியங்கள்லாம் வறுக்கையிலே இந்த சுக்கையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். சிகப்பு அவல் 100 கிராம் எடுத்திருக்கேன். இந்த அவல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சூடு ஏற்றிட்டு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்கையில் ஈஸியாக அரைப்படும். அதனால தான் நம்ம சூடு ஏற்றிக்கிறோம். 100 கிராம் அளவு வேர்க்கடலை, 100 கிராம் அளவு பொரிக்கடலை, ரெண்டுமே வறுத்து தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக நம்ம சூடேற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெள்ளரி விதை 50 கிராம் எடுத்திருக்கேன். எள்ளு பார்த்திங்கன்னா 30 கிராம் எடுத்துட்டுக்கிறேன். ரெண்டு பார்த்திங்கன்னா ஒன்போலே சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் நம்ம ரெண்டையும் சேர்த்து நல்லா எள்ளு வெடிக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடுவாங்க, அதனால் எள்ளு அதிக அளவு சேர்க்காம கம்மியான அளவு 30 கிராம்லேருந்து 50 கிராம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 10 கிராம் அளவு சேர்த்துட்டுக்கிறேன். 50 கிராம் அளவு பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் வறுபட லேட்டாகும், அதனால் முதலே பாதாமை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் 50 கிராம் அளவு பிஸ்தா சேர்த்துக்கலாம். 50 கிராம் அளவு முந்திரியும் சேர்த்து நல்லா சூடு ஏற்றிக்கலாம். நல்லா இந்த பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா சூடு ஏற்றிட்டு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக அரைப்பட்டுரும். அதுக்காண்டி தான் நம்ம லேசாக சூடு ஏற்றி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வறுத்ததுக்கப்புறம் காட்டன் துணியில் நல்லா கொட்டி ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு தூக்கில் கொட்டி நம்ம ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கை பார்த்திங்கன்னா முழுசாக சேர்த்துடக்கூடாது. சுக்கை இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இடிச்சிட்டு தான் நம்ம டிஃபன் பாக்ஸில் ரைஸ் மில்லில் அரைக்க கொடுக்கணும். அரைக்க கொடுக்கையில் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வர உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கவே இல்லை. நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கு. உப்பு, சுக்கு, சிறுதானியங்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கு. 2 ஸ்பூன் அளவு ஹெல்த் மிக்ஸை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு 1 டம்ளர் அளவு தண்ணி விகிதத்தை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால், தேங்காய் பால்,
சுடு தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு
மாவு அடி பிடிச்சிடாத அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க பார்த்திங்கன்னா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து ஒரு கொதி வந்தாலே போதும். ஏன்னா தானியங்கள்லாம் நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து தான் இந்த மாவு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. மாவு ஜஸ்ட்டு வந்து கொதித்து வந்தாலே போதும். நல்லா கொதித்து இந்த அளவுக்கு திக்னஸாக வந்ததுக்கப்புறம் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவு ஹெல்த் மிக்ஸு 2 டம்ளர் அளவு தண்ணி, 2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதை பார்த்திங்கன்னா சர்வ் பண்ணி சாப்பிட்லாங்க. அவசரமாக பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு, அவசரமாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, எக்ஸாம் எழுத போகிற குழந்தைங்களுக்கு, நல்லா வளரும் ஆண் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான ஹெல்த் மிக்ஸு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு நம்ம வீட்லேயும். நீங்களும் 33 சிறுதானியங்கள் சேர்த்து உங்கள் வீட்டில் இந்த ஹெல்த் மிக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ண முடியலன்னா உங்களுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் மாவு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.